ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Karthik தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோம்னா நம்ம பாட்டியை வந்து காளியம்மா இப்படி கூர்மையான பொருளால் பண்ணிடுறாங்க. இதனால பாட்டி நடக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அங்கே பார்த்தோம்னா திடீர்னு கருப்பண்ண சாமியோட ஒரு கருத்த துணி வந்து பாட்டி தோள் மேலே விழுது. உடனே பாட்டியும் நேராக அந்த துணி எடுத்து இடுப்பில் வந்து கட்டிக்கிறாங்க. இந்த பக்கம் காளியம்மா சிவனாண்டி முத்துவேல் கிட்ட வந்து, இங்கே பாருடா மவனே, அந்த காளியம்மா கண்ணு மூடுறத பார்க்க முடியாம போயிடுச்சு, ஆனா அவளை நல்ல வசமா குத்திட்டா அப்படின்னதும் இது கேட்டு சிவனாண்டியும் முத்துவேலும் சந்தோஷப்படுறாங்க. காளியம்மா சூப்பர் காளியம்மா, இந்த காரியத்தை நீ கச்சிதமா முடிச்சிடுவேன்னு எனக்கு அப்போவே ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. இருந்தாலும் என்ன அந்த கிழவி என் கண்ணு முன்னாடி கண்ணு மூடுறத பார்க்க முடியாம போயிடுச்சு, இல்லைன்னா எனக்கு இன்னும் சந்தோஷமா இருந்திருக்கும் அப்படின்னு போதும். காளியம்மா நம்ம மேல சந்தேகம் வராதுல்ல? கண்டிப்பா சந்தேகம் வராது. ஆனா நீ அந்த டிரைவரை மட்டும் லேசுப்பட்டவனா நினைச்சிடாத காளியம்மா, நீ தான் அவ பாட்டியை எப்படி பண்ணன்னு தெரிஞ்சுக்கு, அவ்வளோதான். அதுக்கப்புறமா உன்னை ஒண்ணு இல்லைன்னு பண்ணிடுவான். இங்க பாரு, எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம அவனால நம்மளை எதுவுமே பண்ண முடியாது. அதனால எல்லாரும் தைரியமா இருங்க அப்படின்னதும் உடனே பார்த்தோம்னா நம்ம Karthik வந்து உடனே சிவனாண்டி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்த பக்கம் எல்லாரும் கோவிலுக்கு வராங்க. அதே டைம் வந்து கருப்பண்ண சா நம்ம ஊர்வலம் போனாங்க இல்லையா ராஜராஜன், அவங்களும் நேராக கோவிலுக்கு வராங்க. பார்த்தோம்னா நம்ம ராஜராஜனை பார்த்ததும் எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, நம்ம நல்லபடியா ஊரை சுத்தி வந்துட்டாரே அப்படின்னு சொல்லி. ஆனா ரேவதி பயந்துட்டே இருக்காங்க, என்ன இது, வெளியில போன பாட்டியே காணோம், அப்பாவே வந்துட்டாரு, ஆனா பாட்டியை இன்னும் வர பாட்டி இன்னும் வர இல்லையே, ஏதும் தப்பா நடந்திருக்குமா அப்படின்னு பதட்டமா இருந்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம Karthik வராங்க. ரேவதி என்னாச்சு, ஏன் நீ மட்டும் பதட்டமா இருக்க, அதான் மாமா வந்துட்டாரே அப்படின்னு போதும். ஐயோ இல்ல ராஜா, மாமாக்கு முதல் போன பாட்டியே காணோம், பாட்டி வெளியில தான் போனாங்க அப்படின்னது. என்ன சொல்ற நீ, எனக்கு என்னமோ ஏதோ தப்பா நடந்த மாதிரியே தோணுது, எப்படியாச்சும் நம்ம பாட்டியை கூட்டிட்டு வா ராஜா அப்படின்னதும் உடனே கார்த்தி என்ன பண்றாங்கன்னா பாட்டியை தேடி போறாங்க. பாட்டி முருகா அப்படின்னுட்டு கருப்பண்ணசாமி துணியை இடுப்புல கட்டிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு நடந்து வந்துட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல பாட்டியால நடக்க முடியாம அந்த இடத்துலயே விழுந்துடுறாங்க. கரெக்டா கார்த்திக்கும் வந்துடுறாங்க. பாட்டி என்னாச்சு பாட்டி, கண்ணை முழிச்சு பாருங்க அப்படின்னதும், இங்க பாருப்பா ராஜா, என்ன அத காளியம்மா இப்படி பண்ணிட்டாப்பா அப்படின்னதும், என்ன பாட்டி சொல்றீங்க? ஆமாப்பா, ஆனா ஒரு விஷயம் மட்டும்ப்பா, இந்த கும்ப அபிஷேகம் மட்டும் எப்படியும் நடந்துடணும்ப்பா, அதை நடத்தி வைக்க வேண்டியது உன்னோட பொறுப்பு அப்படின்னதும், பாட்டி உங்களுக்கு ஒன்றும் ஆகாது பாட்டி. இல்லப்பா நான் பொழைப்பேங்கிற நம்பிக்கை என்ன விட்டு போச்சு, ஆனா அந்த கருப்பண்ண சாமி தான் இந்த துண்டை கொடுத்து என்ன காப்பாத்தினாரு, எப்படியோ என்னை என்னோட இந்த கும்ப அபிஷேகம் நடக்கணும், அது உன் கையில தான் இருக்கு அப்படின்னதும் பாட்டி உங்களுக்கு ஒன்றும் ஆகாது, வாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்னதும் இங்கே பாருப்பா ராஜா, இப்போ நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போனால் எல்லாருக்கும் விஷயம் தெரிஞ்சு கண்டிப்பாக இந்த கும்ப அபிஷேகம் தடைப்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குப்பா. இங்கே ஒரு நாட்டு வைத்தியக்காரி இருக்கா, முதல்ல அங்கே என்ன கொண்டு போ அப்படின்னதும் அங்கேயே வந்து ஒரு பாட்டி வீட்டுக்கு கொண்டு போறாங்க Karthik. நம்ம பாட்டியை தூக்கிட்டு அந்த பாட்டியை பார்த்தோம்னா ஏதோ மூலிகை மருந்தெல்லாம் வச்சு நம்ம பாட்டிக்கு வந்து மருந்து கட்டிடுறாங்க. ஏப்பா அந்த கடவுள் தாப்பா உன் பாட்டியை காப்பாத்திருக்காரு, பரவாயில்ல, ஆழமா குத்திப்பட்டாலும் இந்த கருப்பண்ணசாமி கொடுத்த துணியோட மாயமோ மந்திரமோ தெரியல, உன் பாட்டி உயிரை காப்பாத்திருக்குப்பா, சொல்ல போனா இனி உன் பாட்டிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னதும் என்ன சொல்றீங்க பாட்டி அப்படின்னு Karthik ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆமாப்பா சத்தியமா சொல்றேன், என் மூலிகை மருந்து உன் பாட்டியை காமிக்கல, அவங்க பண்ண புண்ணியமும் மகா புண்ணியம்தான் இந்த கருப்பண்ண சாமியை அவர் துணியை கொடுத்து பாட்டியை காப்பாத்திருக்காரு அப்படின்னதும் உடனே கார்த்தியும் பாட்டியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. கருப்பா என்னை காப்பாத்திட்டாப்பா அப்படின்னு சொல்லி நான் தான் சொன்னேன்ல பாட்டி, நீங்க பண்ண புண்ணியம் கண்டிப்பா உங்களை போக விடாது. இங்க பாருங்க பாட்டி, முதல்ல இந்த குத்துப்பட்ட விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்னு அந்த மருந்து செய்த பாட்டி கிட்ட நம்ம Karthik சொன்னதும் கவலைப்படாதப்பா, கண்டிப்பா நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிறாங்க. உடனே நம்ம பாட்டியும் வந்து ராஜா என்னை காப்பாத்திட்டப்பா, அந்த கருப்பண்ணசாமி கையை விடல அப்படின்னுட்டு உடனே பாட்டியும் அடிப்பட்ட காயத்தை மறைச்சிட்டு நேரா ரெண்டு பேரும் கிளம்பி கோவிலுக்கு வராங்க. இங்க பார்த்தோம்னா காளியம்மா டீம் வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. என்ன இது பாட்டியே காணோம், போன வாட்டி அந்த அபிராமி போயிட்டா, ஒருவேளை இந்த வாட்டி சாமி வந்து பாட்டியை காவு வாங்கிட்டு யாருக்கு தெரியும் அப்படின்னு சிவனாண்டி சொன்னது. சிவனாண்டி கொஞ்சம் அமைதியா இருக்கியா, உன் நாரை வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டியா, அவ்வளவுதான் உனக்கு மரியாதை அப்படின்னு ராஜராஜன் வெளுத்தெடுத்துக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சிவனாண்டிய. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம பாட்டியை கூட்டிட்டு Karthi கோவிலுக்கு வராங்க. இது பார்த்த காளியம்மா எல்லாருக்குமே தூக்கி வாரி போட்டுறது, என்னடா நம்ம கையாலானே குத்தணும், எப்படி இந்த கிழவி வந்து பொழைச்சா அப்படின்னு சொல்லி உடனே பார்த்தோம்னா அத்தை என்ன அத்தை பெருசா உங்களை என்னவோ நினைச்சேன், ஆனா இவ என்னன்னா அந்த கல்லு மாதிரி வந்துட்டு இருக்கா அப்படின்னு போது அதான் அவனே எனக்கு ஒன்றும் புரியல, என் கையாலேயே குத்துனேன், நான் சொல்றது எல்லாமே சத்தியம், ஆனா எப்படி சாத்தியமாச்சுதான் ஒண்ணுமே புரியல அப்படின்னு போது உடனே பாட்டி காளியம்மா முன்னாடி வந்து நிக்கிறாங்க. என்ன காளியம்மா நான் வருவேன்னு நீ நினைச்சு பார்க்கல போல இருக்கே அப்படின்னு போது அது வந்து அப்படின்னு தயங்கிட்டே இருக்காங்க. உனக்கு இருக்குடி, என் பேரு உன்னை சும்மா விட மாட்டான் அப்படின்னுட்டு உடனே பாட்டி வந்து என்னப்பா ஆரம்பிக்க வேண்டிய பூஜையை ஆரம்பிங்க, எனக்கு ஏதோ ஆயிடும்னு நினைச்சீங்களா, அந்த கருப்பண்ண சாமியும் என் முருகனும் இருக்கும் வரைக்கும் என்ன யாராலையும் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னதும் அப்புறம் என்னப்பா எல்லாரும் வந்தாச்சு பூஜையை பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்னு நல்லபடியா பூஜையை வந்து பண்ணி முடிச்சிடுறாங்க. ஐயா நல்லபடியா நீங்களும் காவல் காத்து வந்துட்டீங்கய்யா, இனி கும்பாபிஷேகம் தான் நமக்கு பாக்கி அப்படின்னு சொல்லி ஊர் மக்களே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
இங்கே பார்த்தோம்னா காளியம்மா டீம் எஸ்கேப் ஆகலான்னு போகும்போது கார்த்தியும் இந்த பக்கம் நம்ம பாட்டியும் செம்ம மாசம் நின்றுட்டு இருக்காங்க. உடனே நம்ம பாட்டி வந்து என்ன பண்றாங்கன்னா காளியம்மா கன்னத்துலயே அடி அடினா அடிக்கிறாங்க. ஏய் கா ஏய் அவ்வளோதான் உனக்கு மரியாதை அப்படின்னு போது உடனே Karthik குறுக்க வராங்க. நீ பொம்பளை ஆச்சின்னு பார்க்குற, இல்லைன்னா இந்நேரம் என்னோட பாட்டிக்கு எந்த நிலைமை வந்திக்கோ அதே நிலைமை உனக்கு வந்திக்கும். என் பாட்டிக்கு மட்டும் ஏதாச்சும் ஆயிருக்கணும், உன்னை உயிரோட வச்சு சமாதி கட்டியிருப்பேன் அப்படின்னு Karthik செம்மையா மாஸ் பண்றாங்க. இதை கேட்ட நம்ம காளியம்மா செம்மையா அதிர்ச்சி ஆறாங்க. ஏய் என்னையே வாணி போட்டு பேசுறியா? ஆமா, உனக்கு அவ்வளோதான் மரியாதை. இனி எங்க குடும்பத்தில் இருக்கிற யாரையாச்சும் அது இது பண்ணணும்னு நினைச்சேன்னு வச்சுக்கோங்களேன், நினைக்கும் போதே உங்க எல்லாரையும் மொத்தமா கொளுத்திடுவா அப்படின்னுட்டு Karthik வந்து பாட்டியை கூட்டிட்டு போறாங்க. இப்போ தெரியுதா என் பேராண்டி யாருன்னு? இங்க பாரு, என் பேராண்டிக்கு உயிரை கொடுக்கவும் தெரியும், உயிரை எடுக்கவும் தெரியும் காளியம்மா அப்படின்னுட்டு பாட்டியும் போனதும் இந்த பக்கம் காளியம்மா டீம் செம்ம டென்ஷன்ல வீட்டுக்கு கிளம்புறாங்க. அங்கே பார்த்தோம்னா நம்ம சாமுண்டீஸ்வரியும் என்னாச்சுங்க, உங்களுக்கு ஒன்றும் ஆக இல்லைல்ல, நம்ம குடும்பத்தில் இருக்கிற யாருக்கோ ஏதோ நடக்க போகிற மாதிரி மனசுக்கு பதட்டமாகவே இருந்துச்சு அப்படின்னு போதும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை சாமுண்டீஸ்வரி, பூஜையே சிறப்பாக முடிஞ்சிச்சு அப்படின்னுது எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் சந்திரா வந்து செம்ம கடுப்பில் இருக்காங்க. என்னடா இது, பெரிய பெரிய பிளான் எல்லாம் பண்ணாங்க, ஒன்றுமே நடக்க இல்லையே அப்படின்னு. இந்த பக்கம் ரேவதி வந்து ராஜா நீ என்கிட்ட ஏதோ மறைக்கிற மாதிரி இருக்கு, ஆமா பாட்டியை எங்க பார்த்த, பாட்டியும் ஒரு மார்க்கமா இருக்காங்களே அப்படின்னு போதும் உடனே காட்டி நடந்த விஷயத்த ரேவதிக்கு சொல்றாங்க. ஐயோ என்ன சொல்ற, இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, அங்க வச்சு ஒரு வார்த்தையும் சொல்லலையே, சொன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிடும் ரேவதி, இதனால சாமிக்கு தான் அதுன்னு கண்டிப்பா கும்பாபிஷேகமும் தடைப்பட்டு போயிடும், இதான் அந்த சிவனாண்டியோட டீ நோக்கமே, அதனால தான் நான் சொல்லாம மறைச்சிட்டேன் அப்படின்னு போது பாவம் பாட்டி நாளைக்கு போய் ஒரு வாட்டி பார்த்துட்டு ஹாஸ்பிட்டல்லையும் காட்டிட்டு வந்துடலாம் அப்படின்னதும் நம்ம கார்த்தியும் சரிங்கிறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த